ஹலோ மக்களே, இட்லிக்கு ஒரே மாதிரி இட்லி சாம்பார் செஞ்சு ரொம்ப போர் அடிக்குதுன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அரைச்சி விட்ட இட்லி சாம்பார் செய்யலாமா? இந்த சாம்பாரை செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாரும் கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா 2 இட்லி சாப்பிடுவாங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அரைச்சி விட்ட இட்லி சாம்பார் தான் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அரைக்க வேண்டிய பொருட்கள் எல்லாம் நான் மிக்சர் ஜாரில் சேர்த்துக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் தனியா மல்லி விதைகள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சீரகம். சீரகம் இதை விட அதிகமாக வந்து சேர்க்கக்கூடாது. அடுத்ததாக ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துக்கலாம். கூடவே வந்து கலருக்காக நான் வந்து காஷ்மீரி சில்லி வந்து சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இது இல்லைன்னா பரவாயில்ல, சாதா காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து தக்காளி, ஒரு பழுத்த தக்காளியை நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 2 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு 1/4 வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கோங்க, அதை விட அதிகமாக சேர்க்க தேவையில்ல. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இதை அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே பருப்பை வந்து வேக வச்சிடலாம். ஒரு கப் வந்து துவரம் பருப்பு இப்போ எடுத்திருக்கேன். இது கூடவே பெருங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. கெட்டி பெருங்காயமாக இருந்தாலும் சரி, தூள் பெருங்காயமாக இருந்தாலும் சரி. தூள் பெருங்காயம் சேர்க்குறீங்கன்னா நல்லா ஒரு 2 ஸ்பூன் தாராளமாக வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்க போகிறோம். 2.5 டம்ளர் வந்து தண்ணி இப்போ சேர்த்துருக்கேன். ஒரு கப் வந்து நம்ம துவரம் பருப்பு எடுத்துருக்கோம், அதுக்கு 2.5 கப் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கணும். ஒரு 4 பல் பூண்டு வந்து சேர்த்துக்க போகிறோம். இது கூட ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்தாலுமே உங்களுடைய பருப்பு நல்லா குழைவாக வந்து வெந்திருக்கும். இன்றைக்கி நான் வந்து எண்ணெய் வந்து சேர்க்கல. ஒரு 3லேருந்து 4 விசில் வச்சிங்கன்னா நம்மளுடைய பருப்பு நல்லா வந்து வெந்துடும். பருப்பு வேகிறதுக்குள்ளே நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு வாணலில் 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். இந்த சாம்பாரை பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெய் வேண்டாம், தேங்காய் எண்ணெய் இல்லைனா நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த எண்ணெய் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 2 குண்டு வரமிளகாய் வந்து சேர்த்துக்க போகிறேன். எண்ணெயில் இது பொரியறப்பவே கடுகு உளுத்தம் பருப்பு வந்து சேர்த்துக்கணும். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சீரகம் தனியாக வந்து சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பார் வந்து நல்ல வாசனையாக இருக்கும். எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதில் சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்க போகிறோம். இந்த சாம்பாரை பொறுத்த வரைக்கும் சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயமாக இருந்தால் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா அந்த வெங்காயம் வதங்குற வரைக்கும் இதை நம்ம வந்து வதக்கிக்க போகிறோம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் எடுத்துக்கும் நம்மளுடைய வெங்காயம் வந்து வதங்கிறதுக்கு. வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்ச விழுதை வந்து சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்ச விழுதை வந்து சேர்த்துக்கணும். இந்த அரைச்ச விழுது வந்து நம்ம எதையுமே வதக்கலை, வறுக்கலை, அதனால் இதோட பச்சை வாசனை போகிறது ரொம்பவே முக்கியம். அப்போ தான் நம்மளுடைய சாம்பார் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் மாதிரி இதை நம்ம வந்து நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் இதில் இருக்க பச்சை வாசனை எல்லாமே வந்து போகும். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்க போகிறேன். ஒரு சின்ன ஸ்பூனில் நான் இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறேன். ஏன்னா அரைச்ச விழுதில் நம்ம வந்து மிளகாய் வந்து சேர்த்துருக்கிறதுனால காரம் ரொம்ப கம்மியாக வந்து சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இனிமேல் தனி மிளகாய்த்தூள் சேர்க்கக்கூடாது, குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்க்கணும். இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பையுமே நான் இப்போ வந்து சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு நான் சொன்ன மாதிரி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விடுங்க. அரைக்கிறப்ப நம்ம தக்காளியில் இருக்க ஈரப்பதத்தை வச்சு அரைச்சாச்சு. அதனால் இப்போ நல்லா ஒரு டம்ளர் நிறைய தண்ணி விட்டு இதை வந்து கொதிக்க விட்டுக்க போகிறோம். அப்போ தான் இதில் இருக்க பச்சை வாசனை எல்லாமே போகும். நல்லா தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிக்கணும். எண்ணெய் ஓரளவுக்கு இந்த மாதிரி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கணும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஓரளவுக்கு நல்லா வந்து அந்த எண்ணெய் மேலே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டம்ளர் புளி தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா தான் நம்ம இதில் வந்து பருப்பு தண்ணி வந்து சேர்க்கணும். நல்லா தலை தலைன்னு கொதித்து இந்த எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க பருப்பை வந்து சேர்த்துக்கோங்க. பருப்பு சேர்க்கறதுக்கு முன்னாடி மிளகாய் தூளோட காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பருப்பு தண்ணியை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா நம்மளுடைய சாம்பார் வந்து ரெடி ஆகிடும். பச்சை வாசனை போகாமல் பருப்பு வந்து சேர்த்துடாதீங்க. சாம்பார் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்குற கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து சாம்பாரை வந்து இட்லியில் மேலே ஊற்றி சாப்பிட்றப்ப ரொம்பவே வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கடைசியாக ஒரு தடவை நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை கொத்தமல்லி தாராளமாக தூவி இறக்குனீங்கன்னா நம்மளுடைய சாம்பார் வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக கொஞ்சம் அதிகமாக கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கோங்க. சாம்பாரோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சாம்பாரை இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்திங்கன்னா அந்த சாம்பாரோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. இட்லி சாம்பாருக்கு அதுவும் மினி இட்லியில் இந்த சாம்பாரை ஊற்றி நீங்கள் வந்து ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயும் செய்கிற இட்லி சாம்பார் இல்லாமல் ஒரு தடவை இந்த மாதிரி அரைச்சி விட்ட இட்லி சாம்பார் வந்து செய்யுங்க. இந்த சாம்பாரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், நம்ம அரைச்ச மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா தான் நம்ம இதில் வந்து பருப்பு சேர்க்கணும். சின்ன வெங்காயத்தில் இந்த சாம்பாரை வந்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் செய்கிறப்ப வீட்டில் வந்து அவ்வளோ வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த இட்லி சாம்பாரை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு உங்களோட வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.